மக நட்சத்திரத்துக்கு வந்து கணத்துல வந்து ராட்சச கணம், மிருகத்துல வந்து ஆண் எலி, பறவையில வந்து ஆண் கழுகு. இவங்களுடைய திருமண பந்தத்தை எடுக்கும்போது இந்த ஜென்ம நட்சத்திரத்திற்கு தகுந்த மாதிரியான நட்சத்திரங்களை எடுக்கணும். இப்போ மக நட்சத்திரத்துக்கு மக நட்சத்திரமே பொருந்தாது, அஸ்வினி நட்சத்திரம் பொருந்தாது, மூல நட்சத்திரம் பொருந்தாது. இது எலிங்கிறது வர்றதுனால சாரப்பாம்பு பொருந்தாது, நாகம் பொருந்தாது. அப்ப மிருகசீட நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரங்கள்லாம் பொருந்தாது. பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திரம் இத்தனாவது நட்சத்திரமாக வரணுங்கிறது சாஸ்திர கணக்கு.
ம்.
அப்படி வந்தா தான் தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திரம், ஸ்திரீ தீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வேதை, நாடி, மரம், அப்படி பனிரெண்டு பொருத்தங்களை பிரித்து அந்த பனிரெண்டு பொருத்தங்களுக்கும் லக்னத்தின் அடிப்படையில் தசா சந்தி பார்த்து ரெண்டு பேருக்கும் என்ன அமைப்புகள் வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் முடிவெடுக்க முடியும். பெரும்பான்மையாக மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் திருமணங்கள், காதல் திருமணங்கள், எதிர்பாராத திருமண அமைப்புகள், ஊர் மாற்றமான திருமண அமைப்பு, வெளிநாடு போய் வாழக்கூடிய நிர்பந்தம், இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய சுக்கிர தசை அந்த மத்தியம வயதுல வாலிப வயதுல நடக்கிறதுனால சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து மாறும்.
ம்.
ஸோ நீங்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது உங்க சுய ஜாதகத்துல ராகு கேது தோஷம் எந்த அளவிற்கு நீங்கள் பார்க்கிறீர்களோ அந்த அளவுக்கு சுக்கிர பகவானுடைய நிலை என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கணும்.
ம்ஹ்ம்.
இதுல ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்னா இவங்களுக்கு செவ்வாய் தோஷம் பெருசா பாதிப்புகளை கொடுக்காது.
ம்.
ஏன்னு சொல்லுவாங்க, கடகம் சிம்மம் லக்னங்களில் பிறந்தவர்களுக்கும் ராசியில் பிறந்தவர்களுக்கும் செவ்வாயினால் வரக்கூடிய எவ்வகை தோஷமும் இல்லை அப்படின்னு ஒரு சாஸ்திரம் சொல்லுது.